விவசாயத்தை அறிவு சார்ந்து செய்யணும் அம்மாக்களே. களைகள் என்பது வீட்டுல இருக்கிற பிள்ளைங்கம்மா. வீடுன்னு சொன்னா அம்மா இருக்கணும், பாட்டி இருக்கணும். தயவு செய்து கூட்டு குடும்பமா வாழுங்க, அதுதான் உங்களுக்கு பலம். குடும்பம் நல்லா இருந்தா விவசாயம் நல்லா இருக்கும், விவசாயம் நல்லா இருந்தா குடும்பம் பாதுகாக்கப்படும். உங்க பிள்ளைங்க அமெரிக்காவுல போறது பெருமை அல்ல, நம்ம பிள்ளைங்க இந்தியாவுல வேலை பார்க்கறது பெருமை. அப்படிதான் நம்ம மோடிஜி கஷ்டப்படுறாரு. அவருக்கும் ஒரு அறிவுரை சொல்றேன், விவசாயத்தை வளப்படும். அப்ப இனி நீங்க எப்படி விவசாயம் செய்யணும்னு சொல்லித்தாரு. இப்ப என்ன செய்யணும் சொன்னா, களை இருக்கு களை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் புடுங்கி வெளியில போடக்கூடாது. களைகளை கொத்தணும். இப்படி கொத்துங்க. களைகளை எல்லாம் அரிக்க வேணாம், இங்கே இங்கிட்டு போடுங்க. உரமா ஒரு களை இருந்தா இன்னொரு களைய வளர விடாது. களைய களையால் கட்டுப்படுத்தணும். வளர்ந்தா சத்துக்கள் ஆவியாயிரும். இதெல்லாம் உதறுங்க, உதறி இங்க போடுங்க. இதுக்கு மேல குப்பைச்சாணியை போடுங்க. இந்த களைகள் போட்டா இன்னொரு களை வளராது. இது மக்கி உரமாயிரும், மண்புழுக்கள் கபடியாடும். அப்ப அதெல்லாம் இங்க போடணும்.